ஐயனாரே மீச வச்சி அழகா வந்தாரையா. தெற்கு தச பூமியில திருமா வந்தாரையா. ஐயனாரே மீச வச்சி அழகா வந்தாரையா. அவர் அழகா வந்தாரையா, திருமா அழகா வந்தாரையா.
நன்றி. இந்த நம்மளுடைய அங்கீகார வெற்றி விழா நிகழ்ச்சியில் நிகழ்ச்சி அழைத்து இங்கே நிகழ்ச்சி செய்ய வைத்த நம்மளுடைய அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட துணைத் தலைவர் கு ராஜகோபால் அவர்களுக்கும், விவசாய அணி மாநில துணை செயலாளர் செங்கம் ராஜா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, அண்ணன் தலையாரி அவர்கள் எழுதிய ஒரு அற்புதமான நம்ம கொடியை பற்றி சொல்லுகிற ஒரு அற்புதமான பாடல். நம்ம அன்பு சகோதரர் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் நம்ம பொன்னிவளன் அவர்களுடைய அந்த ஒருங்கிணைப்பில் வந்த அற்புதமான நம்ம இசைப்பாட்டு இது உங்களுக்காக. எங்கும் பறக்கும் கொடி எங்க விடுதல சிறுத்த கொடி, தங்க நிற தலைவன் திருமாவளவ சொல்லும்படி, நீலச்சம் பறவை நீண்ட நெடுவானில், நீலச்சம் பறவை நீண்ட நெடுவானில் நின்று நேராக பறப்பது போல, எங்கும் பறக்கும் கொடி எங்க விடுதல சிறுத்த கொடி, தங்க நிற தலைவன் திருமா தலைவன் சொல்லும்படி, எங்கும் பறக்கும் கொடி எங்க விடுதல சிறுத்த கொடி, தங்க நிக தலைவன் திருமாவளவன் சொல்லும்படி, நீலச்சம் பறவை நீண்ட நெடுவானில், நீண்டச்சும் பறவை நீண்ட நெடுவானில் நின்று நேராக பறப்பது போல, எங்கும் பறக்கும் கொடி எங்க விடுதல சிறுத்த கொடி, தங்க நிகர் தலைவன் திருமாவளவன் சொல்லும்படி. பிரிந்து கிடக்கின்ற சேரிகளை இணைக்கும் கொடி, பிரிந்து கிடக்கின்ற சேரிகளை இணைக்கும் கொடி.
அட வெட்ட வெட்ட வளரும் கொடி, வாழ மரம் போல அட வெட்ட வெட்ட வளரும் கொடி, பாழான தமிழ்நாட்டில் புரட்சி பூவாய் மலரும் கொடி, பாழான தமிழ்நாட்டில் புரட்சி பூவாய் மலரும் கொடி, தாழாம்பூ போல தமிழ் வாசம் வீசும் கொடி, தாழாம்பூ போல தமிழ் வாசம் வீசும் கொடி, தமிழ் தேசிய அரசியல தரணியெல்லாம் பேசும் கொடி, தமிழ் தேசிய அரசியல தரணியெல்லாம் பேசும் கொடி, குல தெய்வம் போல குல தெய்வம் போல காவல் காக்கும் கொடி, குல தெய்வம் போல காவல் காக்கும் கொடி, கொடியவர் தாக்க வந்தால் கூடி தாக்கும் கொடி, ஏ கொடியவர் தாக்க வந்தால் கூடி தாக்கும் கொடி, எங்கும் பறக்கும் கொடி எங்க விடுதல சிறுத்த கொடி, அங்க நிகர் தலைவன் திரும தலைவன் சொல்லும்படி. நீரில்லா நிலத்திலும் கூட நாங்கள் உயிர் வாழ்வோம், நீரில்லா நிலத்திலும் கூட நாங்கள் உயிர் வாழ்வோம், எங்கள் கொடி இல்லா ஊருக்குள் உயிர் வாழவே மாட்டோம். பேசாத சனங்களைத்தான் அட பேச வைக்கும் இந்த கொடி, வீசாத புயல கூட அட வீச வைக்கும் நம்ம கொடி, கூடாத சனங்களையும் அட கூட வைக்கும் அன்பு கொடி, ஆடாத சனங்களையும் அட ஆட வைக்கும் அன்பு கொடி, கோயில் இல்ல ஊரில் கூட கோயில் இல்லா ஊரில் கூட நாங்க குடியிருப்போம். நாங்க எங்க குடி இல்லா ஊருக்குள்ள குடியிருக்க மாட்டோம் உங்க. எங்க குடி எல்லா ஊருக்குள்ள குடியிருக்க மாட்டோம் உங்க. எங்கும் பறக்கும் கொடி எங்க விடுதலை சிறுத்த கொடி, தங்க நிகர் தலைவன் திருமாவளவன் சொல்லும்படி. எங்கும் பறக்கும் கொடி எங்க விடுதலை சிறுத்த கொடி, தங்க நிகர் தலைவன் திருமாவளவன் சொல்லும்படி. நீலச்சம் பறவை நீண்ட நெடுவானில், நீலச்சம் பறவை நீண்ட நெடும்பானில் நின்று நேராக பறப்பது போல எங்கோ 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 எங்கும் பறக்கும் கொடி எங்க விடுதலை சிறுத்த கொடி, தங்க நிகர் தலைவன் திருமாவளவன் சொல்லும்படி. எங்கும் பறக்கும் கொடி எங்க விடுதலை சிறுத்த கொடி, தங்க நிகர் தலைவன் திருமாவளவன் சொல்லும்படி.
தம்பி, இந்த இடத்துல யாரும் ஆண் பசங்க யாரும் வந்து இங்கே உட்காரக்கூடாது. தயவுசெய்து போங்க தம்பி, போங்க போங்க போயிரு. லேடிஸ்லாம் சொல்லி அனுப்பிவிடுங்க உங்களை. போய் அங்கே போய் உட்காருங்க. இந்த மேடை இடதுபுறம் பத்திரிகையாளர்களுக்கு உட்கார இடம். அந்த பகுதியில் இருக்கிற ஆண்கள்லாம் சேரை தூக்கிக்கிட்டு போடுறீங்க. உங்களுக்குலாம் என்ன, நீங்கள் வந்து இப்போ தான் வந்துடுறீங்க. நாலு நாளாக நாங்கள் சாப்பிட வந்து இல்லாமல் கிடந்துக்கிட்டு இருக்கோம். வந்து நீ பாட்டுக்கு வந்து உட்காந்து என்ன அர்த்தம்? சேரை வேற தூக்கி தூக்கி போட்டுக்கிறீங்க. இப்படி உட்காரு விடுங்க. உட்கார் உட்காரு உட்காரு. அண்ணா முடிச்சிடலாம். லாஸ்ட் பாட்டு.
கைய கட்டி மாய பத்தி குனிஞ்சு நின்ன காலமெல்லாம் போயாச்சு. தோள தட்டி வெட்டி வரைஞ்சு கட்டி மீசி முறுக்கி விட்டு நடக்கும் காலம் வந்தாச்சு. அடிமாட கடந்தது அந்த காலம், நாங்க அடங்க மறுப்பது இந்த காலம். பானை சின்னத்தை வெற்றி சின்னமாய் தந்து அங்கீகாரம் பெற்றது யாரு காலம்? நம்ம அண்ணன் திருமா வந்த காலம். கையா கட்டி நாம வாயா பொத்தி குனிஞ்சு நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம்.